வேலை. தேவாலயத்துக்கு விட்டுட்டு வெளியே வர மாட்டேன், வெளியில உட்காந்துருப்பேன். நான் எனக்கு இறை நம்பிக்கை ஆன்மீகத்தின் நம்பிக்கை கிடையாது. அதனால அவங்களுக்கு உண்டு. அதனால அவங்களுடைய சுதந்திரத்தை கெடுக்காமல் என் மனைவியினுடைய அந்த ஒரு அன்பிற்காக, அந்த ஒரு இதுக்காக என் பேத்தியும் என்னுடைய மனைவியை கொண்டு விட்டுட்டு நான் வெளியே வந்துடுவேன். ஆனால் இன்றைய பொறுத்தவரையில் தேவாலயத்திற்குள் ஒரு வேளையை நான் சென்றிருந்தால் எனக்கு எந்த ரட்சிப்பு, எந்த ஆசீர்வாதம், எந்த ஒரு பரலோகம் கிடைக்குமோ அதை விட ஒரு சிறந்த ஒரு சொர்க்கத்தை இந்த நகைச்சுவை மன்றம் இன்று எனக்கு கொடுத்திருக்கிறது. உண்மையிலே ரொம்ப பெருமைப்படுகிறேன். மதுரையினுடைய மிக உயர்ந்த ஒரு கோபுரம் அன்னை மீனாட்சி அம்மன் என்பது போல மதுரையில் சுகம் தரும் ஒரு மிகப்பெரிய அற்புத மருத்துவ ஆலயமாக இந்த மீனாட்சி மிஷன் மருத்துவமனை என்று சொல்லலாம். இன்றைக்கு இவ்வளவு பெரிய அரங்கத்தை கொடுத்து சிரித்து மகிழுங்கள் என்று சொல்லி இந்த குழந்தைகளெல்லாம் வரிசையாக வந்து பேசி சிரித்து விளையாடி அந்த காட்சியை பார்த்த பொழுது கடைசியெல்லாம் வந்தான் அவன்லாம் உண்மையில சாதாரண கிடையாது. இந்த சின்னப்பா கடைசியாக வந்த பாருங்க, அந்த அன்பு தம்பி சஞ்சய்க்கெல்லாம் நான் தலைவணங்குகிறேன். ஒரு ஆடிக்கொண்டே பாடுறது எவ்வளவு சிரமங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு நடிகன், ஒரு திரைப்பட நடிகன். தூங்கா நகரம் படம் பார்த்துருப்பேன், இல்லை விமலுக்கு அப்பாவை நான் தான் பண்ணியிருப்பேன். முதல்ல அஞ்சலிக்கு அப்பா நாங்க சந்தோஷமா போனேன். ஆனால் அங்கே போய் டைரக்டர் இல்லை, ஃபேஸ் கொஞ்சம் இதாகுது, அதனால் இன்னைக்கு விமலுக்கு அப்பாவாக இருக்கிறேன். ஒரு கதாநாயகியை தொடுகின்ற வாய்ப்பை இழந்து போன ஒரு மிகப்பெரிய துர்பாக்கியசாலியாக அப்புறம் விமலுக்கு அப்பாவாக நடித்து விட்டு வாழ்க்கையில் அது ஒரு சந்தோஷம். திரைப்படத்தில் நடிக்கணும் ஒரு ஆசை இருந்துச்சு, நடிச்சாச்சு. ஆனால் அதை தொடர வேண்டும் என்ற ஆசை எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தவரை ஆசை நான் கேட்டால் மேடையில் பேச வேண்டும், பேசிக்கொண்டே உயிர் புரிய வேண்டும், மேடையிலிருந்து பாடைக்கு போக வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ஆசை எனக்கு உண்டு எப்பயுமே. இங்கே
எதுக்கு போய் கை?
போய் கை எவ்வளவு ஒரு ஊக்கமான டீ அப்ப நான் போகணுங்கிறதுல உற்சாகமா இருந்தாங்க.
மேடையில் நாளைக்கு போனது
எவ்வளவு ஒரு அதாவது இப்படி கைதட்ட பின்னணியில கொடுத்து கொடுத்து பழகித்தான் நிறைய பேர் கைதட்டினுடைய சுகம் தெரியாம போகுது.
அது அவர் பாடுங்க போடுறது.
தயவு செஞ்சு செய்யாதீங்க. இந்த கைதட்டுங்கிறது இந்த பட்டிமன்றத்துக்கு காசுக்காக நடத்துறான் பார்த்தீங்களா, காசுக்காக ஒளி டிவிக்காக நடத்துறாங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா பட்டிமன்ற குழு அந்த அரங்கத்தை அப்புறம் கூட்டி வச்சுட்டு தயவு செய்து எல்லாரும் ஒரு இடம் ஜோரா கைதட்டுங்க அப்படிம்பாங்க. ஒரு 3 நாளாவே எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை வச்சு தான் விளம்பரம் வாங்க முடியும். ஏன்னா பாதி பட்டிமன்றத்துக்கு மேல நிறைய பேர் இருக்கிறது. அப்போ அரங்கம் நிறைவாகவும் கரவொலியே எழுப்பணுங்கிறதுக்காகவும் அந்த டெக்னிக், இது நல்ல டெக்னிக் தான். பட் என்னுடைய குழந்தைகள் இங்கே பேசுகின்ற பொழுது முன்னாடி இருக்கிற அந்த கரவொலி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அவங்கள வாழ வைக்கும். இந்த பின்னணி நமக்கு தேவையில்லை. அவர்கள் முன்னணியில் இருந்தால் தான் அவங்க முன்னணிக்கு வர முடியும். ஆக இதை நீங்கள் தவிர்த்து விடலாம் என்று என்னுடைய அதாவது வேண்டுகோள், அது ரொம்ப பிரியத்தோடு ரொம்ப அன்போடு நான் வேண்டிக் கொள்றேன்.
சினிமா போட மாட்டார்.
அதே மாதிரி இந்த தம்பிக்கு சஞ்சய்க்கு என்னுடைய இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்காக நீங்கள் பெருமைப்படணும். நான் இதே வயசுல இதுக்கு முன்னால மேடை ஏறி பொம்பளை வேஷம் போட்டவன். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. 4ஆவது படிக்கிறப்ப கண்ணை வேஷம் போட்டு மேடையில் ஏறினவன் நான்.
இதுக்கு ஏன் கண்ணகி வேஷம் கொடுத்தாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அப்ப 4ஆம் வகுப்பு படிக்கிறப்ப எனக்கு ருக்குமணி டீச்சர் அவங்கள நான் மறக்கலை. திடீர்னு இப்போ தூக்கத்தை எழுப்பி உன் மனைவி பெயர் என்னடான்னு கேட்டால் மறந்துடுவேன். ஆனால் ருக்குமணி டீச்சருடைய பெயரை மரணம் பரியந்தம் என்னால் மறக்க முடியாது. ஏனென்று கேட்டால் இந்த மேடையில் நான் ஏறி நின்று நான் பேசுகிறேன், நடிக்கிறேன், சிரிக்கிறேன், அழுகிறேன் என்று சொன்னால் அதற்கு பிச்சை போட்டவர்கள் ருக்குமணி டீச்சர். அவங்க இப்ப இல்லை, அவங்க எனக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க தான் முத முத மாணவர் மன்றத்தில் கண்ணகி வழக்குரைத்த காதை நாடகத்தை போடணும்னு சொல்லி வகுப்புல கேட்குறாங்க. மாணவர் மன்றத்து சர்க்குலர் வருது, இந்த சனிக்கிழமை எல்லா வகுப்புக்கும் வந்து ஒவ்வொரு இது எங்களுக்கு 4ஆம் வகுப்புக்கு வந்து நாடகம்னு சொன்ன உடனே எங்கள் டீச்சர் சொல்கிறாங்க, டே இந்த தடவை நமக்கு நாடகம், அதனால் என்ன நாடகம் போடலாம்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, நம்ம தமிழ் பாடத்தில் இருக்க கண்ணகி வழக்குரைத்த காதை, சிலம்பு கொண்டு வந்து வழக்குரைப்பாள்ல அந்த காதை, அந்த நாடகத்தை போடலாம்னு சொன்ன எல்லா பேரும் டக்கு நான் தான் முதலிருந்துச்சேன். முதலில் மேடையில் ஏறுவதற்கு வந்து முதல்ல நம்ம கைவிட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வெக்கம், மானம், சூடு, சுரணை, இந்த நாளை விடணும். இந்த ஏறின பிள்ளைகள் நல்லா உற்று கவனித்துக் கொண்டிருந்து ஒரு பேச்சாளனாக யாருடைய கையிலையும் மைக் நடுங்கல. உண்மையிலே இந்த மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நான் கோயில் என்று சொல்வதற்கு காரணம் இத்தனை பிள்ளைகளை நீங்கள் மேடையில தவள விடுறீங்க. இவெல்லாம் பின்னால பெரிய பெரிய ஆளா வருவான், பயங்கரமான ஆளா வருவானுங்க. அவெல்லாம் மிகச்சிறந்த பின்னணி பாடகனாக வரக்கூடிய தகுதி இருக்கு. அதே மாதிரி எத்தனை பிள்ளைகளை அழகாக நகைச்சுவை, அவ்வளவு தைரியம். இந்த வயசுல மேடையில் ஏத்தனா எதுக்கும் பயப்பட மாட்டான் சார். சமூகத்தில் நடக்கிற அக்கிரமங்களை தட்டி கேட்கிற ஒரு மிகப்பெரிய புரட்சியாளனா கூட வரலாம். உண்மையிலே இவங்க சொன்னாங்க மார்ச் 8 ஏன் பெண்கள் தினம் என்பது, அன்றுதான் பெண்களை தான் ஒன்று திரண்டு தங்கள் உரிமைக்காக போராடி 8 மணி நேர வேலையை பெற்ற ஒரு மாபெரும் சரித்திர நிகழ்வை நிகழ்த்தி காட்டிய நாள் அவங்களுக்கு வந்து பெண்கள் தினமாக இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பெண்கள் தினம் நான் ஏற்றுக்கொண்ட நாள் வந்து 1983 செப்டம்பர் 9. ஏன்னா அதுதான் என்னுடைய கல்யாண நாள். ஏன்னா அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் பெண்கள் தினம்னா என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்து அழகாக பேசுவாங்க, என்ன பேசுன்னு தெரியாது, அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது எல்லாரும் ஓரளவுக்கு எல்லாருமே அனுபவிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒன்றும் பேச முடியாது, உள்ளே பற்றி விட்டுறாங்க, நமக்கு நல்லா ஒரு ஜாலியாக இருக்கேன். முத முத ஒரு பெண்ணை தனியறையில் சந்திக்கிற அந்த ஒரு விஷயம்.